வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களை எல்லாவற்றையும் நீ பார்த்து விட்டுத்தான் இந்த இடத்திற்கு நீ வந்திருக்கிறாய். ஒவ்வொரு வாழ்க்கையையும் கடக்க வேண்டும் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகளை பார்த்து விட்டாய், எத்தனையோ பிரச்சனைகள் சந்தோஷங்களை பார்த்து விட்டாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுதான் நிம்மதிகளையும் நிரந்தரமாக பார்ப்போம் என்று எப்பொழுதும் உன் மனமானது ஏங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. கண்டிப்பாக தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதிகள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும் அளவுக்கு நான் எல்லா விஷயங்களையும் சரியாக சரியான தருணத்தில் செய்து விடுவேன். நீ நினைக்கிறாய் இந்த வாராகி எதுவும் செய்ய மாட்டாள், பேசுகிறாளே தவிர எதுவும் நடக்கவில்லை என்று நீ நினைக்கிறாய். ஆனால் உன்னுடைய நினைப்புகளையே நான் மாற்றும் அளவுக்கு எனக்கு சக்தி உண்டு. ஏன் தெரியுமா? நீ இதெல்லாம் நினைக்கிறாய், இதெல்லாம் அப்படியே மாற்றி இல்லை இல்லை வாராகி எல்லாவற்றையும் செய்வாள் என்று மாற்றக்கூடிய சக்திகள் எனக்கு உண்டு. அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இருக்கும் தவறான விஷயங்களையும் நான் மாற்றுவேன். நல்லபடியாக உனக்கு எல்லா காலகட்டங்களிலும் உனக்கு இன்பங்களை தரும் அளவுக்கு எனக்கு எல்லா விஷயத்திலும் எனக்கு சக்திகள் இருக்கிறது. என்னை நம்பி நீ ஒவ்வொரு விஷயத்தையும் செய்தாயானால் நிச்சயமாக அடுத்தடுத்து அடுத்தடுத்து வரக்கூடிய உன்னுடைய நாட்களானது நீ நம்பிக்கையோடு என்னை நம்பி ஒவ்வொரு விஷயத்தையும் நீ செய்யும் ஒரு கட்டத்தை நீ உருவாக்கினால் நிச்சயமாக அனைத்தும் உனக்கு பிடித்ததாகத்தான் நடக்கும். காலம் எப்பொழுதும் ஒருவனை கைவிடவே விடாது. நீங்கள் தான் நினைக்கிறீர்கள் கடவுள் கைவிடுகிறான், தெய்வங்கள் வந்து நம்மளை சோதிக்கிறது என்று. நிச்சயமாக எந்த தெய்வமும் யாரையும் கைவிடுவது கிடையாது. நேரமும் காலமும் மட்டும்தான் இப்படி சோதிக்கிறது. உங்கள் கர்மவினை மட்டும்தான். நிச்சயமாக உங்கள் கர்மவினை எல்லாவற்றையும் தெய்வத்துடைய காலடியில் போட்டுவிட்டு, உங்களுடைய இஷ்டமான தெய்வத்தின் காலடியில் போட்டுவிட்டு நீங்கள் நிம்மதியாகவும் பாதுகாப்பாகவும் என்னாலும் சந்தோஷமாகவும் மன திருப்தியோடு இருங்கள். உங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் வாய்ப்புகளையும் நானே தந்து உங்களை ஒவ்வொரு நாளும் இன்பமான பாதையில் நானே உங்களை இழுத்து பிடித்து கொண்டு செல்கிறேன். நிச்சயமாக தங்கமே, உனக்கு ஆதிபரா சக்தியாகவும் நானே இருப்பேன், உனக்கு அஷ்டலக்ஷ்மியாகவும் நானே இருப்பேன், வீரலட்சுமியாகவும் இருந்து தனலட்சுமியாகவும் இருந்து வாராகியாக வெற்றியின் நாயகியாகவும் இருந்து உனக்கு எல்லா விதமான அற்புதங்களையும் நானே செய்து நானே உன்னை வாழ வைப்பேன். நீ எந்த ஒரு நிலையிலும் எதையுமே தேடி போக வேண்டாம். நிச்சயமாக நீ தேடக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் தானாக உன்னை தேடி வந்து உனக்கு இன்ப மழையை அள்ளி கொட்டும். நீதான் யோசிக்கிறாய் இந்த விஷயம் அந்த விஷயம் எல்லாவற்றையும் நீதான் யோசிக்கிறாய். ஆனால் நானும் வாழ்க்கையில் நீ தேடும் விஷயத்தை கண்டிப்பாக நான் உன் கையில் வந்து ஒப்படைப்பேன். யாரையும் கண்டு எந்த ஒரு நிலையிலும் கண்டு நீ பயப்பட வேண்டிய அவசியம் ஒரு நாளும் உனக்கு வரப்போவது கிடையாது. ஏன் தெரியுமா? நான் உன்னை அந்த அளவுக்கு உன்னை பத்திரமாகவும் பாதுகாப்பாகவும் பார்த்து உன்னை எல்லா நிலையிலும் உனக்கு எந்த இடத்தில் உனக்கு எப்படி வாழ வேண்டும், எந்த விஷயத்தை சொல்லித்தர வேண்டும் என்று எல்லா விஷயத்தையும் நான் பார்த்து பார்த்து உனக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டு இருக்கிறேன். நம்புங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தேவைப்படும் இடத்தில் நான் நிச்சயமாக உங்களுக்கு உதவிகரமான நிறைய விஷயங்களை நிச்சயமாக மேற்கொண்டு மேற்கொண்டு செய்து கொண்டு உங்களை வாழ வைப்பேன். இந்த வாராகியை நீங்கள் ஒரு தாயாக பார்க்கிறீர்கள், ஒரு தோழியாக பார்க்கிறீர்கள். எல்லா இடத்திலும் என்னை ஒரு பாதுகாப்பான ஒரு தெய்வமாக பார்க்கிறீர்கள். சொல்ல போனால் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா இடத்திலும் என்னுடைய துணைகள் இருக்கும். நீ ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி நீ யோசிக்கும் பொழுது நிச்சயமாக அதில் ஏதாவது ஒரு பயங்கள் இருந்தால் தாராளமாக நீ என்னிடம் வந்து இந்த விஷயத்திலிருந்து என்னை காப்பாற்றுங்கள் என்று நீ என்னிடம் கேட்கலாம். அந்த அளவுக்கு நான் உனக்கு உரிமையை கொடுக்கிறேன். தங்கமே, நீ என்னுடைய பிள்ளை. காலம் முழுவதும் இன்று மட்டுமல்ல, என்றும் என்றென்றும் நீ என்னுடைய பிள்ளைதான். வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்காலம் இருக்கிறது. நீ நினைக்கிறாய் நம் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதும் நடக்காதோ என்று. நிச்சயமாக நடக்கும். நீ நினைப்பதை விடவே அமோகமான பல துவக்கங்கள் உன் வாழ்க்கையில் காத்திருக்கிறது. நீ எந்த அளவு உன்னுடைய வாழ்க்கையில் வேகமாக முயற்சிகளை எடுக்கிறாயோ அந்த அளவு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு பிடித்ததாகவும் எல்லாமே உனக்கு நிம்மதியை தரக்கூடிய விஷயமாகவும் நடக்க ஆரம்பித்துவிடும். நீ எதையும் பற்றி யோசிக்க வேண்டாம். நன்மைகளை பற்றியே மட்டும் யோசித்தால் மட்டும் போதும். மற்றபடி தீய விஷயங்களை பற்றி யோசிக்க வேண்டாம். யாரோ வந்து நமக்கு தொந்தரவு கொடுக்க போகிறார்களோ என்று எதையும் பற்றி நீ யோசிக்கவே வேண்டாம். நன்மைகள் உண்டாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உன் வாழ்க்கையில் கிடைத்திட இந்த வாராகியுடைய முழு பாதுகாப்பும் என்றும் உன்னுடைய தொழிலுக்கும் என்றும் உனக்கும் இருந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் என்றும் உன்னை நிம்மதிகரமாக வாழ வைத்து கொண்டும் இருக்கும். நன்மைகளாகவே நடந்திட, எல்லா வளங்களும் உன் வாழ்க்கையில் கிடைத்திட, தேவையில்லாத பிரச்சனைகள் உன்னை விட்டு விலகிட என்றுமே இந்த வாராகி உனக்கு கண்ணும் கருத்துமாக இருந்து பாதுகாப்பு வளையங்களை போட்டுக்கொண்டு உன்னை பாதுகாப்பாகவே வைத்திருப்பேன். ஒவ்வொரு தெய்வத்தையும் நீங்கள் எதற்கு வணங்குகிறீர்கள்? முதலில் அதை சொல்லுங்கள் பார்க்கலாம். முதல் முதலாக நீ ஒரு தெய்வத்தை வணங்கியிருப்பாய். எதற்காக வணங்கினாய்? சிறு வயதில் காரணம் தெரியாது. ஆனால் இப்பொழுது எல்லாவற்றிலும் எல்லா தெய்வத்தையும் வணங்கி எல்லா தெய்வத்திடமும் ஒவ்வொன்றையும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறாய். எனக்கு இந்த விஷயத்தை செய்து தாருங்கள், இந்த விஷயத்தை செய்து தாருங்கள் என்று எல்லா தெய்வத்திடமும் எல்லா விஷயங்களையும் நீ கேட்டுக்கொண்டு எல்லா தெய்வத்தையும் உன் அன்பால் கட்டி போட்டுத்தான் வைத்திருக்கிறாய். தங்கமே, உன்னுடைய நீ செய்யும் பூஜைகளுக்கு நான் அடிமையானேனோ இல்லையோ, உன்னுடைய அன்பான வார்த்தைக்கும் உன்னுடைய அன்பான அனைத்து அக்கறையான பழக்கங்களுக்கும் தேவையே இல்லாமல் மற்றவரை காயப்படுத்தாமல் அமைதியாக வாழும் வாழ்க்கைக்கும் நீ எதை எதிர்பார்க்கிறாயோ அதற்காகவும் தான் நான் உன்னிடம் நிச்சயமாக உன்னுடைய அன்புக்கு அடிமையானேன். நீ எல்லா இடத்திலும் மிக மிக பணிவோடு நடந்து கொள்கிறாய். உன்னிடம் பணம் இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. நீ எல்லா இடத்திலும் ஒரே மாதிரியான மனநிலைமையில் தான் இருக்கிறாய். நல்லதையே உன் வாழ்க்கையில் செய், நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது இருக்கும் எந்த ஒரு காலகட்டத்தையும் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்தோ உன்னுடைய வாழ்க்கையில் எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். நன்மைகள் உண்டாகட்டும், சகல ஐஸ்வர்யங்கள் கிடைக்கட்டும். தேவையான பாக்கியங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரமாக, அதாவது ஒரு நாள் இரண்டு நாள் மட்டுமல்லாமல் நிரந்தரமாக உன்னுடைய வாழ்க்கையில் கிடைத்து கொண்டே இருக்கட்டும். பொன்னான என்னுடைய பிள்ளைக்கு அனைத்தும் இனிமேல் பொன்னானதாகவும் ஐஸ்வர்யங்கள் நிறைந்ததாகவும் நடந்திட இந்த வாராகியுடைய ஆசிர்வாதங்கள் என்றும் என்றென்றும் உண்டு. தயவு செய்து எந்த ஒரு நிலையிலும் உங்கள் வாழ்க்கை வீணாகி விட்டதோ, உங்கள் வாழ்க்கை இதுதானோ அதுதானோ என்று கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. நன்மைகள் உண்டானது. உங்கள் வாழ்க்கையில் அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு கிடைத்தது என்றே நினையுங்கள் எங்களுடைய தங்க பிள்ளையே. இனிமேல்தான் உன் வாழ்க்கையில் சந்தோஷமான ஆட்டமே ஆரம்பம். இனிமேல் பார்ப்பார் எத்தனை விஷயங்கள் உன் வாழ்க்கையில் இன்பமாக நடக்கிறது என்று. சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ இந்த வாராகி உடைய வாழ்த்துக்கள். சந்தோஷமாக இரு, எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.